ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே.
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோ தாய் தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தால் மகனாகும் வாரம் வருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. One, two, three, four. வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம்பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாணி வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, தேயாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோர் தாய்தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. Yeah. Slowly, slowly, it's more.
I love you, my dear mom.
Slowly, slowly,
You are my only friend.
Slowly,
That's all you, my dear mom.
Smile 'cause it's
I love you forever.
Right. வணக்கம் அம்மா. வணக்கம். சத்தமா கதைக்கணும். வணக்கம். நீங்க கதைக்கிறது எல்லாரையும் கேட்கணும் வேணே. வணக்கம்.
வணக்கம்.
மதியம் சாப்பிட இல்லையா?
சாப்பிடு.
என்ன சாப்பிடு நீங்கள்? அப்ப என்ன எனர்ஜி காணாம இருக்கு? ஆ சரி, என்ன பேர் அம்மாக்கு?
ஜெயக்குமார், விக்னேஸ்வரன் ஜெயக்குமார், ஜெயக்குமார்.
ஆ விக்னேஸ்வரன் ஜெயக்குமாரி. ஆ அப்ப ஜெயக்குமாரி குமார் புள்ளியா நீங்க இல்லையே? ரைட். அப்ப என்ன விசேஷம் உடைய வீட்டுல? பிறந்த நாள். எனக்கே கேக்குது இல்லை நீங்க கதைக்கிறது.
பிறந்த நாள்
பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு.
ஆ ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாள். ஆனா எங்களுக்கு வேற ஒரு வயசுல சொல்லி அனுப்பினது. ஆ அதாச்சும் ஜெயக்குமாரி என்ற ஒரு ஆள் வந்து இருபத்தி ஓராவது கீபேர்டி, அது ஸ்பெஷலா வந்து ஜெயக்குமாரி என்ற ஒரு இளம் பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் அவங்கட இருபத்தி ஓராவது கீபேர்டியை வந்து வீட்டை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள கொஞ்சம் என்ன சந்தோஷப்படுத்திட்டு வாங்குவோன்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பினது. நீங்க ஐம்பத்தி மூணு வயசுன்னு சொல்றீங்க, வீடு மாறி வந்துட்டோமோ? ஆ இல்ல, பேரெல்லாம் சரிதானே? அப்ப வயசு பிள்ளையா தந்துட்டோமா? இல்லாட்டி உங்களை அப்ப இல்லாட்டி உங்களை அந்த வயசு மாதிரி பாக்கினமோ? அப்படியா இருக்கலாம். ஏன்னா சரி, ஓகே. அப்ப ஜெயக்குமாரி அம்மான்னு இன்றைக்கு ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு என்ன உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம்னு சொல்லி, அதாச்சும் ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றதானா கொண்டாடுறதானா கேக்கெல்லாம் கட் பண்றதாம், இருந்தாலும் இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லியும் இந்த இடத்தையும் வந்து என்ன ஒரு அழகான தருணமா மாத்தணும்னு சொல்லி அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுத்து உங்களுக்கு இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை ஒரு ஆட்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். உங்கள்ட்ட எல்லா கிஃப்டையும் கொண்டே கொடுத்து உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமாம்னு சொல்லி என்ன சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எதிர்பார்த்தீங்களா ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு இப்படி மிக்கி மினி எல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு வந்து இப்படி கிஃப்ட் எல்லாம் கொண்டு தருவீனம்னு சொல்லி?
பிறந்த நாள் தான் சொன்னது.
பிறந்த நாள் தான்
பிறந்த நாள் செய்ய போகிறோம் தான் சொன்னது.
பிறந்த நாள் செய்ய போறோம்னு சொன்னவ யார் சொன்னது?
அது நான்
பிள்ளைகள் சொன்னவையா? சரியா, அதாச்சும் பிள்ளைகள் சொல்லி இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு கூட பிறந்த நாளாமன்னு சொல்லி வேறே ஒரு ஆக்கள் என்ன பொம்மை புள்ளியிட்ட கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம், உங்கள்ட்ட கொண்டே கொடுக்கட்டாமன்னு சொல்லி. ஆ அப்ப என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு தந்துச்சு நம் மிக்கியும் மினியும்? கேக் வந்திருக்குது ஐம்பத்தி மூன்றாவது நம்பர்ல. நான் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளாமன்னு சொல்லி ஐம்பத்தி மூன்றாவது நம்பர்ல ஒரு கேக் வந்திருக்குது. வேற என்ன வந்தது? வேற என்ன தந்தவை கொண்டு வந்து? ஆ
தந்திருக்கிறேன்.
சாக்லேட் பொக்கே வந்திருக்குதா? சாக்லேட் விருப்பமா உங்களுக்கு? சின்ன பிள்ளையா நீங்கள்?
சாக்லேட்ல சாக்லேட் பொக்கே எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு கூட பிறந்த நாளாவே என்ன கேக்கையும் கட் பண்ணிட்டு இனிப்பா இனிமையா சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு பிறந்த நாளுண்டே கொண்டாடட்டாமன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஆல்ரெடி அங்கே பள்ளியில் நிறைய சூத்தே இருக்கு போல இருக்கு, நிறைய சாக்லேட் சாப்பிட்டு. அப்படியா? ஆ சரி, என்ன அவன் சாக்லேட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறான். இன்றைக்கு கூட பிறந்த நாளை வடிவா செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி. ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? கொஞ்சமா நிறையவா? எவ்வளவு சந்தோஷம்? ஆ கணக்கா சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம்.
சரி, இப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கணும்னு சொல்லி இப்ப நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. என்ன ஏன்னா நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்கு எங்கள்ட்ட. நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொன்னா அந்த கிஃப்ட் எல்லாம் தருவோம். புள்ளியா சொன்னா திருப்பி கொண்டு போயிடுவோமா? அதாச்சுமே நான் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ நீங்க எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்டு கேளுங்க, எங்களை மட்டும் இவ சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா பிறந்த நாள் தானே கேக்கை மட்டும் கொடுத்துட்டு மிச்ச கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? ஓகேயா? ஆ சரி, அங்க மிக்கி பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுக்கிறாரா? என்னவா இருக்கும் இந்த பெரிய பாக்ஸ் ஒன்று வச்சுக்கிறாரு? என்னவா இருக்கும் அதுக்கு இருக்கு தெரியல, கெஸ் பண்ணேலுமா? பெரிய பாக்ஸா இருக்கு, வாங்கி பாருங்க, பேரமா இருக்கும். பாபு வாங்குங்க பாபு. வெயிட்டா இருக்கும். அப்ப என்னவா இருக்கும்? ஒரு பெரிய கல்லை வச்சு பேக் பண்ணியிருக்கணும். ஆ சரி, இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்க இதுக்கு என்ன இருக்கு. என்ன இடம் பெரிய கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, உங்களுக்கு ரொம்பவே தேவையான ஒரு கிஃப்ட் ஆமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ஆ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த கிஃப்ட் தேவையா இருக்குமா, உங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கணும். ஓப்பன் பண்ணுங்க, வேணாமா கிஃப்ட் கொண்டு போட்டுமா திருப்பி இருக்குது.
சேர்ந்த சேர்ந்த
ஆ கிரைண்டரா? யார் சொன்ன கிரைண்டர்? ரெண்டு படம் போட்டுருக்கா, உள்ளுக்கு வேற ஏன் இருக்கு அது. ஆ அப்படியா? சரி, அப்ப என்ன வந்துருக்கு? கிரைண்டர் ஒன்று வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து ரொம்பவே தேவையான ஒரு கிஃப்ட் ஆமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும்.
மூன்றாவது மகன் மூன்றாவது மகன்
ஆ மூன்றாவது மகன். எல்லார்ட்ட போட்டோவும் வந்தாப்புல அவையிலா கொடுத்துருப்பினோம். ஆ எல்லா பிள்ளைகள்ட்ட போட்டோவையும் போட்டு அனுப்பினா நீங்க கொஞ்சம் ஹாப்பி ஆவீங்கன்னு சொல்லி வேறு யாருக்களும் அனுப்பியிருக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும் ஒரு ஆக்கள். ஆ அனுப்ப மாட்டோமா? சரி பாப்போம், இப்போ கடைசியில் சொல்லுவார் நேமா. சரி, இதே ஓப்பன் பண்ணுங்க. ஆ மகள் மகள்கிட்ட ஃபோட்டோ வந்துருக்கு. ஒன்று விடாம எல்லா பிள்ளைகள்ட்ட ஃபோட்டோவையும் தான் போட்டு அனுப்பியிருக்கணும். யாரோ யார் இந்த கள்ள வேலை செஞ்சது? ஆ ஆ யாரோ ஒரு கள்ள வேலை, ஒரு கள்ள கூட்டம் கொண்டு இந்த மாதிரி வேலையை செஞ்சிருக்கு. பிள்ளைகள்ட்ட படம் எல்லாத்தையும் போட்டு இன்னைக்கு அனுப்பியிருக்கு. உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி. அப்படியா? ஆ சரி, இன்னொரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு, அதை வாங்கி பாருங்க பாபு.
ரைட் ரைட், இதில் யார் நிற்கிறது?
மூத்த மகன் மூத்த மகன்
ஆ, மூத்த மகன். அப்போ இல்லை, இனி யாராச்சும் குறை இருக்கிறமா? யாரா வேற யாராச்சும் ஃபோட்டோஸ் வராமல் இருக்கா?
மருமகன் மருமகள் பேர பிள்ளைகள்
பேர பிள்ளை இப்போ ஸ்டூடியோ தான் நீங்கள் கொண்டு வருவோம் நாங்கள் எல்லார்ட்ட ஃபோட்டோவும் அடிக்கிறதுக்கு என்ன? ஆ அப்படியா? ஸ்டூடியோட கொண்டு வருவாங்க இங்கே எல்லாரும் ஃபோட்டோவும் போடுவே இல்லை கிஃப்ட் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியா? ரைட், அப்படி அதையும் தந்துட்டு இப்போ கிஃப்ட் வைக்கிறதுக்கு இடம் காணாத போல இருக்கு. சரி, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று மினி வச்சுக்கிறார், அதையும் வாங்குவோம். ரைட், பண்ணாமா ஓப்பன் பண்ணுங்க. ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட ஃபோட்டோ போட்டிருக்கா. யார் யார்ட்ட ஃபோட்டோலாம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க பார்த்து பார்த்து. இப்போ ஓகேயா? யார்கிட்ட ஃபோட்டோ இல்லாமல் கொஞ்சம் பேர் ஃபோட்டோ வரையிலன்னு சொன்னீங்க. இப்போ எல்லார்ட்ட ஃபோட்டோ வந்துட்டுதா? எல்லார்ட்ட ஃபோட்டோ வந்துட்டு வேற மிச்சாக்கள் இருக்கணுமோ ஃபோட்டோ வராம? ஆ ரைட், அப்போ யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தேன்னு சொல்லி பார்ப்போமா? ஆ பார்ப்போமா? யாரா இருக்க முடியும் கெஸ் பண்ணுறீங்க? ஸ்ட்ராங்காக சொல்லுங்க பார்ப்போம்.
இது எல்லா மக்கள் பேர பிள்ளை.
பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள். ஆ அப்போ அவையில் தான் கொடுத்துருப்பினோம். இப்போ நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன் பேர். பிள்ளையா இருந்தால் பாட்டு படித்து காட்டணும். அப்போ சரி ஓகே என்ன? சரி, அப்போ இந்த அம்மாண்டு இன்றைக்கு ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்கள் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ என்ன நீங்கள் வந்து அவங்க எல்லாருக்காகவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கிறீங்களாம். ஸோ இன்றைக்கு உங்கள்கிட்ட பிறந்த நாளாம். ஸோ எல்லாரையும் சந்தோஷமாக வச்சு நீங்கள் பார்த்தீங்களாம். ஸோ இன்றைக்கு அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லியும் ஏன்னா அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு இன்றைக்கு ஃபுல்லாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் அனுப்பினதுன்னு சொன்னால், ஏன்னா நீங்கள் ஆல்ரெடியே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களோட பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள். அப்போ என்ன எல்லாரும் தான் வந்து இதுக்கு நிற்கிறாங்களா எல்லாரும்? சரி, இதுக்கு நிற்கிறவன் என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க எல்லாரையும் வளர்த்துறீங்களாம், அவங்கள நல்லா ஆக்குறதுக்கு என்ன ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கிறீங்களாம். ஸோ இன்றைக்கு எங்களை ரொம்ப நல்லா ஆக்கின தெய்வத்தின் பிறந்த நாள். ஸோ இன்றைக்கு அவங்கள நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்த போகிறோம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்! என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கள்.
நன்றி, நன்றி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
சந்தோஷம்.
சந்தோஷம். ஆ, உங்களை நான் கேட்டுறேன், நான் கிஃப்ட் அனுப்ப சொல்லி இல்லையே, அப்படியா? சரி, ஏன்னா அவ சந்தோஷம் தானே. அப்போ நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். ஏன்னா அழகான குடும்பம், அன்பான பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கள். அப்போ எல்லாருமே ஆசைப்படுறாங்க நீங்கள் எப்போவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. அப்போ அவங்க சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி என்ன நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி நீங்களும் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா அதோ நேரம் உங்களுக்கு வந்து பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் நாங்களும் உங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்கணும், எங்களுக்கும் உங்களை பிடிக்கும். ஏன்னா எங்களோட பர்த்டே வாழ்த்தும் உங்களுக்கு வந்து சேரணுமாம்னு சொல்லி இந்த கிஃப்டை ஸ்பெஷலாக வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். கீழே அவன ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது பாருங்க பாப்போம். யார்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது சொல்லுங்க பாப்போம். இது யார் யார் இந்த கிஃப்டை அனுப்பினு சொல்லி. பிள்ளைகள் கிஃப்ட் அனுப்புறதோட என்ன அவங்களுக்கும் உங்களை பிடிக்குமாம், அவங்களும் அவங்களோட கிஃப்டை அனுப்பணுமாம்னு சொல்லி. ஆ யார் போட்டோ தெரியலையா? குட்டி குட்டியாக போட்டிருக்கு. சரி, ஆ நீங்கள் ஏதாச்சும் கம்பெனி வச்சுக்கிறீங்களா? என்ன கம்பெனி வச்சுக்கிறீங்க? Mixer company. அப்போ நாங்கள் போய் எங்களுக்கு ஒரு அஞ்சாறு கிலோ மிக்சர் தந்து விடுவீங்களா இப்போ வீட்டை போகிறதுக்கு? ஆ சரி, ஏன்னா அப்போ உங்களோட மிக்சர் கம்பெனியில் நிறைய பிள்ளைகள் வேலை செய்யணுமாம். ஆ அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து ஆ இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி நாங்களும் எங்களோட வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு சொல்லணுமான்னு சொல்லி உங்களோட கம்பெனியில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஏன்னா அங்கே வேலை செய்கிற எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு கிஃப்டையும் அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
கேக் வெட்டிட்டு தான் வந்தேன்.
ஆ கேக் வெட்டிட்டு தான் வந்த நீங்கள்.
பிள்ளைகிட்ட போய் கேக் வெட்டி.
அப்போ கிஃப்ட்டை தந்திருக்கணும், என்ன சொல்ல போறீங்க? அவங்களும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்கணுமா அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷம் தானே? சரி, ஏன்னா அப்போ நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். உங்களோட பிள்ளைகள் ஆசைப்படுற மாதிரி நீங்கள் இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எப்போவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாக உங்களோட பிள்ளைகளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே.
மலையாய் நூறு இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் சவ்வாது பிணியோவாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே காற்றும் நீயே தூணில் நீ.
இப்படி தாண்டா தனித்தனியா இருக்கும்போது பட்டு பட்டுன்னு உடைச்சு போடுவாங்க. ஒன்னா ஒத்துமையா சேர்ந்தே இருந்தோம்னு வையி, ஒரு ரூபாயை நம்மள அசைச்சிக்க முடியாது.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும்.
ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். வாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.